சென்னையில் ஓர் தங்கும் விடுதி செயல்பட்டு வந்தது. நூறு பேர் தங்கும் விடுதியில் தினமும் காலை டிபனில் உப்புமா பரிமாறப்பட்டது. அந்த நூறு பேரில் எண்பது பேர் தினமும் உப்புமாவுக்கு பதிலாக வேறு டிபன் செய்ய வேண்டும் என்று புகார் கூறி வந்தனர். ஆனால் மற்ற இருபது பேரும் உப்புமா சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மீதமுள்ள எண்பது பேர் உப்புமாவை தவிர வேறு ஏதாவது சமைக்க வேண்டும் என தொடர்ந்து கேட்டுக்கொண்டனர். இந்த குழப்பமான சூழ்நிலையில் சில முடிவு எடுக்க வேண்டியிருப்பதால் விடுதி வார்டனால் வாக்களிக்கும் முறை முன்மொழியப்பட்டது. இதன்படி எந்த டிபன் அதிக வாக்குகளை பெறுகிறதோ அந்த டிபன் அன்றைய தினம் சமைக்கப்படும். உப்புமா விரும்பும் இருபது மாணவர்கள் துல்லியமாக வாக்களித்தனர். மீதமுள்ள எண்பது பேர் கீழ்க்கண்டவாறு வாக்களித்தனர். பதினெட்டு பேர் மசாலா தோசை, பதினாறு பேர் ஆலு பரோட்டா மற்றும் தாஹி, பதினான்கு பேர் ரொட்டி மற்றும் சப்ஜி, பன்னிரண்டு பேர் ரொட்டி மற்றும் வெண்ணெய், பத்து பேர் நூடுல்ஸ், பத்து பேர் இட்லி சாம்பார். எனவே வாக்களிப்பு முடிவுகளின்படி உப்புமா அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்றது. அதனால் ஒவ்வொரு நாளும் அதுவே வழங்கப்படுகிறது. பாடம்: மக்கள் தொகையில் எண்பது சதவீதம் சுயநலவாதிகளாகவும் பிளவுபட்டவர்களாகவும் சிதறடிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கும் வரை இருபது சதவீதம் பேர் நம்மை ஆளுவார்கள். படித்ததில் பிடித்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.